கிருத்திகா, முடக்கத்தான் கீரை பறிச்ச இல்லையா அன்னைக்கு?
அண்ணா. ஆ ஆமாண்ணா.
எதுக்கு சாப்பிடணும்னு தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும். கால் கழி கால்லாம் ஆ கை கால் வலிக்கு.
கை கால் வலிக்கா? ஆமா, இந்த கீரை பார்த்தேன் அப்படின்னா கை கால் வலி, மூட்டு வலிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாமே சாப்பிடணும்.
ம்.
ஓகே, இது பேர் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை.
ஆ சரி.
இதில் பார்த்தீங்கன்னா பாரு, பலூன் மாதிரியே இருக்கும். பலூன் மாதிரி இருக்கா?
ஆ ஆமாண்ணா.
இந்த காய் பார்த்தீங்கன்னா அழுத்துனா சத்தம் வரும்.
ம்.
அழுத்தி பேரு சத்தம் வருதா?
ஆ.
சரி, இது நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அழுத்தி அழுத்தி விளையாடுவோம். தா பலூன் காய் அழுத்த சத்தம் கேட்குதா?
ஆ. ஆ
இந்த கீரை பார்த்தேன் அப்படின்னா முழங்கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே நல்லது. ம் வீட்டில் அம்மா செஞ்சு கொடுத்தா அது என்ன பண்ணணும்?
ஆ சரி. சாப்பிடணும்.
சாப்பிட்ணும். சரியா? வேணானே சொல்லக்கூடாது. இந்த கீரை வந்து முடக்கு அறுத்தான்.
சரிண்ணா.
இது பேர் என்னது?
மடக்கு அர்த்தம்.
ஆமா, அர்த்தம் இல்லை, முடக்கு அறுத்தான்.
மடக்கு அறுத்தான்.
ஆமா, முடக்குவாதம், வாதம், கீழ்வாதம், பக்கவாதம், எல்லா வாத நோய்களுக்குமே மருந்து இது. வேலியில பார்த்தீங்கன்னா சும்மா கிடைக்கும் இது.
ம்.
நம்ம விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா களைக்கொல்லி அடிச்சு இதை கொன்னுடுவாங்க.
ம்.
ஆனா என்ன பண்ணக்கூடாது, இது களைக்கொல்லி அடிச்சு கொல்லக்கூடாது.
களைக்கொல்லி அடிச்சு கொல்லக்கூடாது.
எல்லாருமே முடக்கத்தான் சாப்பிடணும். சரியா? போலாமா?
ஆ சரிண்ணா.